YouTube start up business idea கண்டுபிடிப்பது எப்படி? Part 2, YouTube creators guide. YouTube start up business தொடங்க 5 லட்சம் முதலீடு, பிரம்மாண்ட ஸ்டூடியோ, வைரல் ஐடியா இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் சாதிக்க முடியுமா? இல்லைனா மார்க் ஜூகர்பர்க் தன் முதல் ஃபேஸ்புக்கை எப்படி ஆரம்பிச்சார்? உங்கள் உள்ளுணர்வே உங்களுக்கு எதிரா வேலை செய்யும் யூடியூப் பிசினஸ் ரகசியத்தை உடைப்போம். இன்றைய தேதியில் ஒரு ஸ்மார்ட் போனும் இன்டர்நெட் இணைப்பும் உள்ள ஒவ்வொரு இளைஞரின் மனதிற்குள்ளும் ஒரு கனவு ஒளிந்து கொண்டிருக்கிறது. அது நாமும் ஒரு யூடியூப் சேனல் தொடங்கினால் என்ன என்பதுதான். ஸ்டார்ட் அப் தொடங்க வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு வந்திருக்கிறதா? Very good. கேமராவை ஆன் பண்ண தயாராகிவிட்டீர்கள். வாழ்த்துக்கள். ஆனால் அவசரப்பட்டு ரெக்கார்ட் பட்டனை அழுத்தி விடாதீர்கள். நீங்கள் தொடங்கப் போவது ஒரு சாதாரண பொழுதுபோக்கு சேனல் என்றால் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் இதை ஒரு பிசினஸாக, ஒரு யூடியூப் ஸ்டார்ட் அப்பாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் முதலில் பிள்ளையார் பிடிக்க வேண்டும். அது குரங்காய் மாறாமல் இருக்க போட வேண்டிய அந்த பிள்ளையார் சுழி பற்றித்தான் நாம் தெளிவாக பேசப்போகிறோம். யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது என்ன பெரிய விஷயமா? ஒரு ஜிமெயில் ஐடி இருந்தா போதுமே, ஈஸி மேட்டர் என்று நீங்கள் நினைக்கலாம். எதற்கு இந்த பில்டப் என்றும் கேட்கலாம். அந்த ஈஸியில்தான் கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறது. சொல்லப்போனால் அந்த எளிமைதான் இங்கே மிகப்பெரிய எதிரி. இந்த 6 பாயிண்டுகள் யூடியூப் ஸ்டார்ட் அப் பிசினஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பற்றி பார்ப்போம். 1. உள்ளுணர்வும் உள்குத்து வேலைகளும். ஸ்டார்ட் அப் உலகில் ஒரு முக்கியமான விதி இருக்கிறது. Start ups are counter intuitive என்கிறார் பால் கிரஹாம். இவர் சும்மா ஏதோ பேச்சாளர் அல்ல. ஒய் காம்பினேட்டர் என்ற உலகின் மிகப்பெரிய ஸ்டார்ட் அப் முதலீட்டு நிறுவனத்தை நடத்தி ஏர்பிஎன்பி, டிராப் பாக்ஸ் போன்ற பல அசுர வளர்ச்சி பெற்ற நிறுவனங்களை உருவாக்கியவர். அவர் சொல்வதன் அர்த்தம் என்ன தெரியுமா? நம்முடைய உள்ளுணர்வு சொல்லும் பாதையில் சென்றால் பிசினஸில் பெரும்பாலும் சறுக்கலில் தான் முடிவோம். குறிப்பாக ஒரு தொழிலை துவங்கும் ஆரம்ப கட்டத்தில் இந்த ஆபத்து அதிகம். நமக்கு பசித்தால் சாப்பிடுகிறோம், வலித்தால் கத்துகிறோம். இது இயற்கை உள்ளுணர்வு. ஆனால் பிசினஸ் என்று வரும்போது இந்த உள்ளுணர்வு வேலை செய்யாது. எனக்கு இது பிடித்திருக்கிறது, அதனால் மக்களுக்கும் பிடிக்கும் என்று நினைப்பதுதான் அந்த ஆபத்தான உள்ளுணர்வு. தமிழர்களாகிய நமக்கு தொழில் என்று வரும்போது உள்ளுணர்வு கொஞ்சம் இழுபறியாகவே இருக்கும். உடனே எழும் தமிழ் கோபத்தை தணியுங்கள். ஸ்டார்ட் அப் கலாச்சாரம் நம் ரத்தத்தில் ஊறிய விஷயம் அல்ல. நாம் விவசாயம் செய்தோம், வேலைக்கு சென்றோம். ஆனால் ரிஸ்க் எடுத்து ஒரு புதிய ஐடியாவை சந்தைப்படுத்துவது நமக்கு புதிது. போதும் என்ற மனமே பொன்செய் மருந்து என்று வாழ்க்கை பாடம் கற்றுத்தந்தது நம் முன்னோர்கள். இது வாழ்க்கைக்கு நிம்மதி தரலாம், ஆனால் வியாபாரத்திற்கு இது மிகப்பெரிய தடை. அத்தி பூத்தார் போல் சேனலில் கொஞ்சம் வியூஸ் வர ஆரம்பிக்கும். உடனே ஆஹா ஜெயிச்சிட்டோம், மாசம் 10,000 வருது, இது போதும் என்று சுருக்கிக் கொண்டு விடுவோம். வளர்ச்சியை தடுத்து விடுவோம். இதற்கு காரணம் நம்முடைய உள்ளுணர்வு சொல்லும் பாதுகாப்பு உணர்வு.
யூடியூப் பிசினஸ் என்று வரும்போது இந்த உள்ளுணர்வு உபாதைகள் இன்னும் அதிகமாக வரும். 2. கிரிக்கெட் மைதானமும் யூடியூப் அல்காரிதமும். இதை இன்னும் எளிமையாக புரிந்து கொள்ள ஒரு கிரிக்கெட் உதாரணத்தை பார்ப்போம். மைதானத்தில் ஒரு பேட்ஸ்மேன் நிற்கிறார். எதிரே பவுலர் பயங்கரமான வேகத்தில் பந்து வீசுகிறார். அந்த பேட்ஸ்மேனுக்கு அந்த பந்தை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியவில்லை. அப்போது அவருடைய உள்ளுணர்வு என்ன சொல்லும் தெரியுமா? கண்ணை மூடிக்கிட்டு பேட்டை ஓங்கி சுத்து, பட்டா சிக்ஸர், படலென்னா அவுட் என்று சொல்லும். அவரும் உள்ளுணர்வு பேச்சை கேட்டு கண்ணை மூடி கரகமாடுவது போல் பேட்டை சுழற்றுவார். ரிசல்ட் என்னவாக இருக்கும்? பெரும்பாலும் கிளீன் போல்ட். அந்த நேரத்தில் உள்ளுணர்வு கூறுவதை ஒதுக்கி வைத்துவிட்டு பந்து வீச்சாளரின் வேகம், பந்து வரும் திசை, காற்றின் வேகம் என அனைத்தையும் கணித்து அதற்கு ஏற்றாற்போல் சமயோஜிதமாக ஆடுவதுதான் புத்திசாலித்தனம். இதே கதைதான் யூடியூபிலும். நீங்கள் ஒரு வீடியோவை போடும்போது எனக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு, நான் இதை பேசுறேன், உலகம் கேட்கட்டும் என்று அடம் பிடிப்பதுதான் கண்ணை மூடி பேட்டை சுழற்றுவது. மாறாக மக்கள் இப்போது எதை தேடுகிறார்கள், ஆடியன்ஸ் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள், அல்காரிதம் எதை விரும்புகிறது என்று கணித்து ஆடுவதுதான் சமயோஜிதம். தொழில் செய்து பழக்கமில்லாத போது உள்ளுணர்வே நமக்கு உள்குத்து வேலை செய்யும் என்கிறார் கிரஹாம். அது யூடியூப் கிரியேட்டர்களுக்கு 100% பொருந்தும். 3. தொழில்நுட்ப பயம். பலர் யூடியூப் சேனல் தொடங்காமல் தள்ளி போடுவதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உண்டு. 1. எனக்கு பிசினஸ் தெரியாது. 2. என்னிடம் நல்ல கேமரா இல்லை, எடிட்டிங் தெரியாது. இங்கேதான் நம்முடைய உள்ளுணர்வு மீண்டும் தப்பு கணக்கு போடுகிறது. ஸ்டார்ட் அப் துவங்க பிசினஸ் தெரிந்திருக்க வேண்டும் என்று உள்ளுணர்வு மிரட்டும். தெரிந்தால் நல்லதுதான், ஆனால் அவசியமில்லை. வெற்றிக்கு வழி தொழில்நுட்பம் தெரிந்திருப்பதில் அல்ல, வாடிக்கையாளரை தெரிந்திருப்பதில். ஃபேஸ்புக் உருவான கதையை நினைத்து பாருங்கள். அந்த கம்பெனியை துவங்கும் போது மார்க் ஜூக்கர்பர்க் ஒரு காலேஜ் பையன். மீசை கூட சரியாக முளைக்கவில்லை என்று கேள்வி. பிசினஸின் அனா ஆவண்ணா கூட தெரியாத வயது. ஆனால் அவருக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. மாணவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ள விரும்புகிறார்கள், தங்கள் போட்டோக்களை பகிர விரும்புகிறார்கள், இணையத்தில் அரட்டையாட இடம் வேண்டும். இதை அவர் துல்லியமாக உணர்ந்தார். பிசினஸ் பிளான் எதுவும் போடவில்லை. மாணவர்கள் தங்கள் இஷ்டமித்திர பந்துக்களையும் ஏனைய ஜந்துக்களையும் கூட சேர்த்து ஃபேஸ்புக்கில் குடியேறுவார்கள் என்று நம்பினார். மாணவர்களுக்காக அவர் ஆரம்பித்து இன்று மடுவாய் மாறி மலையாய் வளர்ந்து உலகெங்கும் வியாபித்து கடந்த ஆண்டு அதன் விளம்பர வருவாய் மட்டுமே பல பில்லியன் டாலர்கள். மக்கள் தேவையை முதலில் உணர்ந்தார் மார்க் ஜூக்கர்பர்க். பிறகுதான் தொழில் தொடங்கினார். கம்பெனி பெரிதாகும் போதுதான் CEO என்றால் என்ன, பங்கு சந்தை என்றால் என்ன என்பதையெல்லாம் படிப்படியாக கற்றுக்கொண்டார். யூடியூபுக்கும் இதுதான் ஃபார்முலா. எனக்கு எடிட்டிங் தெரியாது, போட்டோஷாப் தெரியாது என்று தயங்காதீர்கள். கம்ப்யூட்டர் கற்றுக்கொண்டா நாம் பிறக்கிறோம், பார்த்து பழகி கற்கிறோம் இல்லையா? அதுபோலதான் தம்ப்நெயில், டைட்டில், SEO எல்லாம். இவை பெரிய பிரமாதமல்ல.
சேனல் தொடங்கி வீடியோ போட போட தானாகவே கற்றுக்கொள்வீர்கள். தேவைப்பட்டால் சேனல் வளர்ந்த பிறகு ஒரு எடிட்டரை சம்பளத்திற்கு அமர்த்திக் கொள்ளலாம். பாஸ்புக் பற்றி கூட தெரியாத வயதில் மார்க் ஜூக்கர்பெர்க் ஃபேஸ்புக் தொடங்கி வெற்றி பெறவில்லையா? பிறகு உங்களால் முடியாதா?
4. வத்தி பெட்டியும் வைரல் ஐடியாவும். சரி, சேனல் ஆரம்பிக்க முடிவெடுத்தாச்சு. என்ன கண்டென்ட் போடுவது? இங்கேதான் 90% பேர் தோல்வி அடைகிறார்கள். உள்ளுணர்வு உடனே சொல்லும், யூடியூப்ல ஒரு நல்ல ஐடியாவை தேடு, ஏதாவது வித்தியாசமா செய். உடனே நாம் உலகத்தில் யாரும் செய்யாததை செய்ய வேண்டும் என்று மூளையை கசக்க ஆரம்பிப்போம். ஐடியா தேவைதான், ஆனால் ஐடியாவை மெனக்கெட்டு தேடினால் அது கிடைக்காது. வீட்டில் கரண்ட் போகும் தருணத்தை நினைத்து பாருங்கள். இருட்டில் தட்டு தடுமாறி வத்திப்பெட்டியை தேடுவோம். அது கையில் அகப்படாமல் நம்மை அழ வைக்கும். ஆனால் கரண்ட் இருக்கும்போது சமையலறையில், ஹாலில், பூஜை அறையில் என எங்கு திரும்பினாலும் வத்திப்பெட்டி கண்ணில் படும். ஸ்டார்ட் அப் ஐடியாவும் அப்படித்தான். அதை தேடி அலையாதீர்கள். அது உங்கள் கண்ணுக்கு முன்னாலேயே இருக்கிறது. ஐடியாவை கண்டுபிடிப்பது எப்படி? மிக சிம்பிள். உங்களை சுற்றியிருப்பவர்களை பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் என அனைவரையும் கவனியுங்கள். அவர்கள் எதில் திணறுகிறார்கள், எதை பற்றி புலம்புகிறார்கள் என்று உற்று நோக்குங்கள். அனுதின வாழ்க்கையை அசை போடுங்கள். 1000 பிரச்சனைகள் தெரியும். மக்கள் எதை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள் என்று பாருங்கள். அதற்கு உங்கள் வீடியோ மூலம் தீர்வு கொடுங்கள். அது எவ்வளவு சிம்பிளாக இருக்கிறதோ அவ்வளவு விசேஷம். ஏனெனில் அதுதான் உங்கள் யூடியூப் ஸ்டார்ட் அப் ஐடியா. சில உதாரணங்களை பார்ப்போம். உதாரணம் 1, ரெட் பஸ். ஊருக்கு போக பஸ் டிக்கெட் கிடைக்கல, பஸ் ஸ்டாண்ட்ல போய் மணிக்கணக்கா நிக்க வேண்டியிருக்கு என்று பலர் புலம்புவதை எத்தனை முறை கேட்டிருப்போம். நாமே கூட புலம்பியிருப்போம். அந்த புலம்பல்தான் ஒரு பிசினஸ் வாய்ப்பு. அந்த பிரச்சனையை தீர்க்க உருவானதுதான் ரெட் பஸ். இன்று அது கோடிகளை ஈட்டும் நிறுவனம். உதாரணம் 2, வில்லேஜ் குக்கிங் சேனல். இதை யூடியூப் உலகிற்கு பொருத்தி பாருங்கள். சமைக்க தெரியலையே, பேச்சுலரா ரூம்ல கஷ்டப்படுறமே என்று புலம்பியவர்கள் லட்சம் பேர். எங்கேயோ வெளிநாட்டுல இருக்கிறோம், நம்ம ஊரு சோறு வாசனை கிடைக்கலையே என்று ஏங்கியவர்கள் கோடி பேர். இந்த இரண்டு பிரச்சனைகளையும் தீர்த்தது வில்லேஜ் குக்கிங் சேனல் மற்றும் மெட்ராஸ் சமையல் போன்ற சேனல்கள். அவர்கள் புதிதாக எதையும் கண்டுபிடிக்கவில்லை. நம் வீட்டில் பாட்டி செய்ததை, அம்மா செய்ததை கேமராவில் பதிவு செய்தார்கள். அவ்வளவுதான். அது உங்களை சுற்றியே இருந்த ஒரு சாதாரண ஐடியா தானே. 5. பிரச்சனைதான் முதலீடு. பொதுவாகவே ஸ்டார்ட் அப் ஐடியா அல்லது யூடியூப் ஐடியா என்பது ஆரம்பத்தில் உலகை வெல்லும் வெற்றி ஐடியாவாக தெரிவதில்லை. நான் உலகத்தையே மாற்றப் போகிறேன் என்று சொல்லி யாரும் முதல் வீடியோவை போடுவதில்லை. ஜாலிக்கும் பகிர்வதற்கும் டைம் பாஸிற்கும் தான் துவங்குகிறார்கள். ஜூக்கர்பர்க் ஃபேஸ்புக்கை ஆரம்பிக்கும்போது இது உலக மக்களை இணைக்கும் பாலம் என்று நினைக்கவில்லை. என் காலேஜ் பசங்க அரட்டையடிக்க ஒரு இடம் என்றுதான் நினைத்தார். அது பின்பு வளர்ந்து விரிந்து விஸ்வரூபம் எடுத்து உலகையே கட்டி போட்டு வெற்றி பெற்றிருக்கிறது. அதேபோல் எப்படி டை கட்டுவது என்று ஒரு வீடியோ யூடியூபில் பல மில்லியன் வியூஸ் வாங்கியிருக்கிறது. ஏன்? ஏனென்றால் அங்கே ஒரு பிரச்சனை, டை கட்டத் தெரியவில்லை இருந்தது. அதற்கு ஒரு தீர்வு வீடியோ கிடைத்தது.
உங்கள் சேனலுக்கான கருப்பொருளை தேர்ந்தெடுக்க சில வழிகள். 1. கல்வி, எஜுகேஷன். உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். Coding, Excel, share market, music. 2. பொழுதுபோக்கு, என்டர்டெயின்மெண்ட். மக்கள் சிரித்து மகிழ அல்லது ரிலாக்ஸாக உதவுங்கள். Comedy, vlog, story telling. 3. தகவல், இன்ஃபர்மேஷன். செய்திகள், சினிமா விமர்சனங்கள், கேட்ஜெட் ரிவ்யூ. 4. தீர்வு, சமையல், DIY, exercise. வெற்றிகரமான யூடியூப் ஐடியா உங்கள் கண்ணில் மட்டும்தான் படுவேன் என்று காத்திருக்குமா? உங்களுக்கு முன் எத்தனை பேர் அதை கவனித்து சேனல் துவங்கியிருப்பார்கள்? ஐயோ, ஏற்கனவே சமையல் சேனல் நிறைய இருக்கே, டெக் சேனல் நிறைய இருக்கே, நான் ஆரம்பிச்சா ஓடுமா என்ற சந்தேகம் வேண்டாம். ஏற்கனவே நிறைய ஹோட்டல்கள் இருக்கிறது என்பதற்காக புதிதாக ஆரம்பிக்கப்படும் நல்ல ஹோட்டல்கள் மூடப்படுவதில்லை. சுவை இருந்தால் கூட்டம் வரும். உங்கள் வீடியோவில் தனித்துவம் இருந்தால் வியூஸ் வரும். எனவே கண்டென்ட் எங்கு கிடைக்கும் என்று பெட்ரோமேக்ஸை தூக்கிக் கொண்டு கிளம்பாதீர்கள். சுற்றியிருப்பவர் வாழ்க்கையை இணையத்தில் மக்கள் தேடுவதை கூகுள் ட்ரெண்ட்ஸ், யூடியூப் சர்ச் பாருங்கள். யூடியூப் ஐடியா வத்திப்பெட்டி போல் சுயம்புவாய் எழுந்தருளும். 6. கடைசியாக, ஆனால் மிக முக்கியமான ஒரு விஷயம். பிசினஸ் வேறு, லாட்டரி சீட்டு வேறு. யூடியூப் என்பது லாட்டரி சீட்டு அல்ல. இன்றைக்கு போட்டு நாளைக்கே கோடீஸ்வரனாக முடியாது. ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் லாபம் ஈட்ட சில வருடங்கள் ஆகுமோ, அதேபோல் ஒரு யூடியூப் சேனல் ஒரு பிசினஸாக மாற குறைந்தது 1 முதல் 2 வருடங்கள் ஆகும். முதல் 6 மாதம் நீங்கள் யாரென்று யாருக்கும் தெரியாது. Identity phase. அடுத்த 6 மாதம் ஒரு சிறிய கூட்டம் உங்களை கவனிக்கத் தொடங்கும். Trust building phase. அதற்கு அடுத்த வருடம் அந்த நம்பிக்கை பணமாக மாறத் தொடங்கும். மானிட்டைசேஷன் ஃபேஸ். இந்த காலகட்டத்தில் வியூஸ் வரலையே, சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறலையே என்று சோர்ந்து போய் சேனலை மூடுவதுதான் பேட்ஸ்மேன் பொறுமையில்லாமல் விக்கெட்டை பரவி கொடுப்பதற்கு சமம். ஒரு தொழில் முனைவோருக்கு தேவையான மிகப்பெரிய குணம் விடாமுயற்சி, பர்சிஸ்டன்ஸ். தினமும் ஒரு வீடியோ அல்லது வாரத்திற்கு 2 வீடியோ என்று ஒரு ஒழுங்குமுறையை வைத்துக் கொள்ளுங்கள். அல்காரிதம் உங்களை கவனிக்கும் வரை நீங்கள் அல்காரிதத்தை கவனிக்க வேண்டும். ஃபைனல் கட், பிள்ளையார் சுழி போடுங்கள். ஸ்டார்ட் அப் தொடங்க ஆசைப்படுபவர்களுக்கு யூடியூப் ஒரு மிகச்சிறந்த பயிற்சி மைதானம், ட்ரைனிங் கிரவுண்ட். இதில் நஷ்டமடைய பெரிதாக ஒன்றுமில்லை, நேரத்தை தவிர. ஆனால் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. மார்க்கெட்டிங், பிராண்டிங், கம்யூனிகேஷன், அனலிட்டிக்ஸ் என MBA பாடத்தில் வராத பல விஷயங்களை ஒரு யூடியூப் சேனல் உங்களுக்கு கற்றுத்தரும். எனவே அதிகம் யோசிக்காதீர்கள். பெரிய கேமராவுக்காக காத்திருக்காதீர்கள். அதிசய ஐடியாவுக்காக தவம் இருக்காதீர்கள். உங்கள் கையில் இருக்கும் மொபைலை எடுங்கள். உங்களுக்கு தெரிந்த, மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை பேசுங்கள். அப்லோட் செய்யுங்கள். அந்த முதல் வீடியோ தான் உங்கள் பிசினஸ் சாம்ராஜ்யத்தின் முதல் செங்கல். அதுதான் உங்கள் வெற்றிக்கான பிள்ளையார் சுழி. பிள்ளையார் பிடிக்க தயாராகிவிட்டீர்கள். இனி அது குரங்காய் மாறாமல் ஒரு விஸ்வரூப வெற்றியாய் மாற அடுத்த வீடியோவில் தொடர்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக கருதினால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து சப்போர்ட் செய்யுங்கள். கருத்துக்களை, கேள்விகளை, சந்தேகங்களை கமெண்டில் கேளுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.